அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது ஒரு ஏர் அழிஞ்சல் தைலம். இந்த ஏர் அழிஞ்சல் தைலம் வந்து இந்த அமாவாசைக்கு உருவேற்றி வச்சுருக்கேன். இந்த ஏரழிஞ்சல் தைலம் என்னெல்லாம் போட்டு உருவேற்றிருக்கேன்னா, ஏரழிஞ்சல் தைலம் குளித்தைலம் இறக்குறதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா வெள்ளருக்கன் வேறு, அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி வேறு, அப்புறம் வில்வ வேறு, அப்புறம் எட்டி வேறு, இன்னும் நிறைய மூலிகைகள் போட்டு மொத்தம் இருபத்தி ஓரு மூலிகை போட்டு இந்த குளித்தைலம் இறக்கியிருக்கேன். இந்த குளித்தைலத்தை நீங்கள் எந்த அஞ்சனத்தோடு சேர்த்து வேலை செஞ்சீங்கனாலும் அது அதுவாகவே மாறி உங்களுக்கு வசிய வேலையாக இருந்தால் வசிய வேலை செய்யும். அதே மாதிரி அஷ்டகர்ம வேலைகளையும் இதை வச்சு செய்யலாம். சரிங்களா? எந்த மையம் இல்லைன்னா இதையே பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி நான் உருவேற்றி வச்சுருக்கிறேன். இந்த அமாவாசைக்கு இது முடிஞ்சிருக்கு. அதனால் இப்போ வந்து இந்த பத்து எம்எல் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். நம்ம மாணவர்கள் இதை தவறாது வாங்கிக்கோங்க. இதுதான் முத முறையாக இந்த குளித்தைலம் இறக்கி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் தவறாது இதை வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா வியாபார வசியத்துக்கு கல்லாப்பட்டியில் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நான் ப ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த அமாவாசைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அது கிட்டத்தட்ட பதினோரு நாளையில் முடியும். அது எல்லாத்துக்குமே ஒரு நூற்றி ஒரு ரூபா காணிக்கை வாங்கிக்கிட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதனால் எல்லாம் நம்ம மாணவர்கள் எல்லாமே நான் அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க, வியாபாரம் சரியில்லை அந்த மாதிரி. அதனால் ஃப்ரீயாகவே கொடுக்குறதா இருந்தேன். இல்லை, கொரியர் சார்ஜு ஒரு ஐம்பது ரூபா ஆகும். இது ஒரு நூறுரூபா, நூற்றி ஒரு ரூபா அந்த மாதிரி காணிக்கை கொடுத்து வாங்கினீங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அதனால் நீங்கள் தவறாது இதை வாங்கிங்க. பதினோரு நாள் கழித்து இந்த வியாபார வசியத்துக்குள்ளதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதனால் முதல்ல இந்த குளித்தைலம் வாங்கிக்கங்க, அப்புறம் அந்த இதை வாங்கிங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.